தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, பல முறை டிசிஷன் எடுக்கிற போது உங்ககிட்ட நான் கேட்டேன், அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னையே கேட்குற, உனக்கு தெரியாததான்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க. தப்பு தான், இது உங்களுடைய கம்பெனின்றதை நான் மறந்துட்டேன். நான் பாட்டுக்கு என்னுடைய டிசிஷன் எடுத்தது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இதனால் நான் ரொம்பவே ஃபீல் ஆகிட்டேன். இனி நான் வந்து உங்களை கேட்காம இல்லை, உங்கள் கம்பெனிக்கும் நான் இனி வரப்போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வசு வந்து கார்த்திக், நீ வந்து கோவத்தில் ஏதோ பேசுகிற, நீ வந்து தப்பு பண்ணதுனால தானே மாமா கண்டிச்சாருன்றாங்க. உடனே கார்த்திக் வந்து அப்போ கூட என் மேலே தப்பு தான் சொல்லுவீங்களே தவிர இவர் வந்து எல்லாரும் முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணார் இல்லை, சரி ஒருவேளை நான் தப்பு பண்ணதா கூட இருக்கட்டுமே, நான் தப்பு பண்ணிட்டேன்னா இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் கார்த்திக் இப்படி பண்ண, என்கிட்ட ஒரு வார்த்தை நீ இப்படி கேட்டிருக்கணும், ஏன் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கணும். ஆனால் எல்லா தொழில் தொழிலாளிங்க முன்னாடி வந்து என்னை கேட்டாங்களே, இப்போ அவங்க கிட்ட போயிட்டு என்னால் வேலை வாங்க முடியுமா, இல்லை அவங்க கிட்ட நான் என்ன சொல்ல முடியும்? அப்போ அது தப்பு கிடையாதா? என்னை அசிங்கப்படுத்துறது தான் அவரோட எண்ணமாக இருந்தால் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க கார்த்திக். இதை கேட்டதும் தமிழ் வந்து உனக்கு இவ்வளோ ரோஷம் இருக்கிறவ நீ என்ன பண்ணியிருக்கணும், ஒழுங்காக வந்து வேலை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோடு இந்த பிரம்பவம் முடிச்சிருக்காங்க.